வணக்கம் நண்பரே, ராஜபாளையம் ராஹித்யா ஃபார்ம்ஸ்லேருந்து இன்றைக்கி காலையில் 7 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு சில இடங்கள்லாம் அலைஞ்சு பிறகு பார்த்து எல்லாம் குட்டி எடுக்க வந்தாச்சு. இப்போ கொடியாட்டு குட்டி எத்தனை எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 26 எடுத்திருக்கோம். சரிங்களா? வண்டியில் ஒன்று ஒன்றா நம்ம கடையிலேருந்து டேரெக்டாக எடுத்திருக்கோம். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். 26இல் பார்த்தீங்கன்னா 16 கெடா குட்டி, 10 பொட்டை குட்டி எடுத்திருக்கோம். சரிங்களா? இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே இந்த மழை நேரங்களால எல்லாமே தடுப்பூசி போட்டிருக்கா, எல்லாமே நம்ம பார்த்து தான் எடுத்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. போட்டு நம்ம ஆட்டுக்காரங்கிட்ட கேட்டுட்டு தான் எடுத்துகிட்டே வந்திருக்கோம். இப்போ நம்ம பண்ணைக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இறக்குற குட்டிகளை பாருங்கள். இப்போ மொத்த குட்டிகளை நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா? எல்லா குட்டியும் நம்ம இறக்கி முடிச்சிட்டோம். இப்போ இதில் என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த குட்டி எப்படி தேவைங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்தாப்புல டெலிவரி கொடுத்துடலாம். ஏன்னா நாளைக்கு நம்ம பண்ணையிலேருந்து தமிழகத்தில் ஒரு பாதி பகுதிக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது. எந்தெந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மதுரை, திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து உடுமலை, உடுமலையிலேருந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலேருந்து கிணத்துக்கடவு, கற்பகம் காலேஜ் கோயம்புத்தூர், அதை முடிச்சுட்டு திருப்பூர், அவினாசி, அவினாசி முடிச்சு சேலம், சேலத்துலேருந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஆம்பூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், சென்னை வரைக்கும் வண்டி இருக்குது. உங்களுக்கு எந்த பக்கம் தேவையில்லோ நீங்கள் அதுக்கு முன்னாடி எங்களுக்கு சொன்னீங்கன்னா நம்ம அந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி டெலிவரி கொடுத்துடலாம்.